ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்றைக்கி ஒரு சூப்பரான surprise வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னோட ஒய்ஃபுக்கு நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு surprise gift வச்சிருக்கேன். ஸோ அதை தான் அவளுக்கு நான் கொடுக்க போகிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன surprise அப்படின்னா, அவ ரொம்ப நாளாக அவ மனசில் நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். அது நமக்கு தேவை தேவை நினச்சிட்டே இருப்பா. அது பட் என்ன வாங்க முடியாமையே இருந்துச்சு. அதை தான் அவளுக்காக அவளுக்கு தெரியாமல் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அது என்ன கிஃப்ட் அப்படின்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் தான். ஸோ எங்களுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் அது. ஸோ அதை தான் அவளுக்கு நான் கிஃப்ட்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ கொண்டு போய் கொடுப்போம், வீட்டில் இருக்கா. இப்போ தான் நான் வெளியே போயிட்டு வந்திருக்கேன், வாங்கிட்டு வந்துட்டேன் கையோட. ஸோ உள்ளே இருப்பா, கொண்டு போய் கொடுப்போம். என்ன ரியாக்ஷன் பண்ணுவான்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பண்ணுறான்னு தெரியல, படுத்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். Saro, என்ன பண்ற? இப்படி குப்புற பண்ணி தூங்கிட்டு கிடக்குறா. ஓய் சரோ, இந்த சத்தத்துக்கு கூட எந்திரிக்கலையா? நான்தே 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 நான்தே.
ஏன்
தூக்கமா? தூக்கமான
கை தூக்க முடியல. எதுக்கு வீடியோ எடுத்துட்டு வர?
ஒரு காரணத்துக்காத்தே, சர்ப்ரைஸ்க்கு.
எதுக்கு சர்ப்ரைஸ்க்கா?
ஆமாம், ஒரு கை தானே முன்னாடி இருக்குது, இன்னொரு கை எங்கேயும் இந்த பின்னாடி தானே இருக்குது. அதில் தானே surprise இருக்குது.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, எங்கிட்ட தான் இருக்குது.
பூ தானே வாங்கிட்டு வந்திருக்க?
நோ நோ நோ, உனக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது, ரொம்ப நாளாக நீ மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தது.
நினச்சிக்கிட்டே இருந்தது உனக்கு எப்படி தெரியும்?
ஆமாம், ஆனால் வாங்கலாம் வாங்கலாம் நினைப்பேன், நான் வாங்க முடியறதே இல்லை. ஏன்னு தெரில.
மனசுல நினச்சிட்டு இருந்த உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே நான்.
நீ மனசில் நினச்சிட்டு இருந்தேன்னா எப்படின்னா, ஐயோ ச்சே இந்த மாதிரி இருக்கே, இது இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, ச்சே இது இல்லாமல் நம்ம ரொம்ப அப்படின்லாம் நீ யோசிச்சிருக்க. அந்த மாதிரி ஒரு surprise தான் இது. இந்த பொருள் இருந்தால் நல்லா இருக்குமே, அது இல்லாமல் இருக்கிறனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படி நீ சொல்லியிருக்கிற.
ம்,
அந்த மாதிரி ஒரு surprise.
அப்படி ஒரு சர்ப்ரைஸா?
ஆமாம்,
ஆமா, இப்ப எங்க போய் எப்படி போய் வாங்கிட்டு வந்த?
நான் எங்கேயும் போகவே இல்லை. வண்டிக்கு போனேன்ல, அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி அங்கே ஃபோன் பண்ணி எல்லாம் பேசி எல்லாம் வச்சாச்சு. இங்கே வரேன்னு எனக்கு தெரியும்ல, முன்னாடியே எல்லாம் பண்ணேன், செட் பண்ணியாச்சு. போனேன், கையோட இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
கூட பாக்குறேன். அட கூட கண்ண போடுறேன்.
கண்ணு மூடு. இந்தா.
போனா மறுபடியும்.
ஆமாம், ஃபோன் பாக்ஸ் மாதிரியே இருக்குல்ல, ஃபோன் தான் பாரு, ஓப்பன் பண்ணி பாரு. ஸ்டாண்டில் வச்சிடுறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இரு வைக்க. பாரு, என்ன இங்கே பாரு, என்ன ஏமாத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிற? சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாச்சு, கிஃப்ட்டும் கூட கையில இருக்கு. நீ தான் அதை என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். என்ன ஃபோனு, என்ன ஃபோனுன்னு பாரு, என்ன மாடல்னு பாரு.
சே தெரிஞ்சிச்சு. ஸ்வீட் ஸ்வீட்டு
ஸ்வீட், ஆமாம் ஸ்வீட் லட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
லட்டுல பாதுஷா நினைக்கிறேன்.
அப்போ பார்த்து அல்வா கொடுக்க போகிறேன். ஸ்வீட் பாக்ஸ் பாருங்க, இப்படிதான் இருக்குமா ஸ்வீட் பாக்ஸு?
என்ன பொட்டி மாதிரி இருக்குது?
என்ன பட்டி அது? என்ன படம் போட்டிருக்கு அதுல? மயமயன்னு இருக்கும் போல தூங்கி எந்திரிச்சதுக்கு.
மைக்ரோஃபோன் அப்படின்னா
அட பைத்தியமே,
லார்க் இன்டு வயர்லெஸ் microphone. என்னது என்ன இப்படி இருக்குது கொச்ச கொச்சன்னு?
நீ கேட்டுக்கிட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பிய, ஐயோ நமக்கு மைக் இருந்தா நல்லா வாய்ஸ் போலாமே, என்னால கத்தி கத்தி பேச முடியாது. மைக் வாங்கிட்டு வந்திருக்கு, ஒயர்லெஸ் மைக்கு.
ஏய், இது இந்த மேக்னெட் இங்க ஒட்டுறதா?
அதேதான் மேக்னெட் ஒயர்லெஸ் மைக்கு. எப்படி இருக்கு? வாங்கிட்டு வந்தாச்சு. நான் ஓபன் பண்ணாமே ஓபன் பண்ணி பார்க்க வேண்டாமா, நல்லா இருக்கா இல்லையான்னு?
என்ன பிரிச்சிருக்கிற?
கடையில வாங்கிட்டு வந்ததுல நான் ஓபன் பண்ணி பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். பாக்ஸை பார்த்தா நம்ப மாட்டாங்க. இப்போ யாருமே அந்த பாக்ஸில் இருக்கிற படத்தை பார்த்து நம்புறது கிடையாது. உள்ள வந்து எம்டி வந்து ஏமாத்தி வேற ஏதாவது பொருள் வச்சு கொடுத்துருவோம்னு சொல்லி பிராங்க் பண்றேன்னு நினைச்சிடுறாங்க. ஸோ உள்ள அந்த மெட்டீரியலை பொருளை பார்த்தா மட்டும்தான் தெரியுது அது வந்து இப்போதான் surprise அப்படின்னு சொல்லி.
என்ன இது?
ரிசீவர்
ரெண்டு இருக்கு.
ரெண்டு ரிசீவர். இது வந்து இந்த மாடலுக்கான ரிசீவர், இது வந்து சி டைப் மாடலுக்கான ரிசீவர், இது பழைய ஐஃபோன் மாடலுக்கான ரிசீவர்.
இது எந்த மாடல்? இது ஐபோனுக்கு. இப்ப நம்ம வந்து புது ஐபோன் போட முடியாது.
புது ஐஃபோனுக்கு இந்த சி டைப் மாடல்.
அப்புறம் இது நம்மளுக்கு வேஸ்டா?
இது வேஸ்ட் தான்,
இது மாத்த முடியாதா?
பாக்ஸோடவே வந்தது. அது
ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ரெண்டு ரிசீவர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததான் மெயின் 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 மண்டை தலை
ஏ, இது என்னமோ ஒரு பொட்டி மாதிரி இருக்குது.
ஒட்டி பர்ஸ் மாதிரியே இருக்குல்ல.
இதா எடுக்கணும்.
ஏ லோகாவை பிச்சு விட்டுறாது பைத்தியம். எங்க இருக்கு பாரு ஓப்பன் பண்றது.
ஏய்,
ஓ, என்ன கொலவை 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 படிக்கிட்டு இருக்கிற? எடு எடு எடு.
ஐ, என்ன இப்படி இருக்குது குட்டி குட்டியா? இது என்னமோ இப்படி கொடுத்துருக்குறாங்க.
இது வந்து எங்கிட்ட எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே. இது வந்து கேமராவோட ரிசீவர். ஆமாம், கேமரா யூஸ் பண்ணுறப்போ இந்த ரிசீவர் மாற்றிட்டு மைக்கில் பேசிக்கிறது.
ஓ, இது கேமராக்கு போடுறதா?
ஓகேவா?
ஆ,
கேமரா இது நமக்கு இப்போ தேவையில்லை, நம்ம கிட்ட கேமரா இல்லை.
இது
இது வந்து மைக், ரெண்டு மைக் இருக்குது.
பார்க்கலாமா நம்ம போட்டுப்ப?
இதான் மேக்னெட் இங்கே ஒட்டி இருப்பார். எடு, எப்படி அவ்வளோதான், இப்படி ஒட்டிக்கும் டக்குன்னு. இப்போ வந்து இதில் இப்படி வச்சு இங்கே இதை இப்படி வச்சாச்சா?
ஆன் பண்ணால வேணாமா?
இல்லை இல்லை சொல்கிறேன், இங்கே அவ்வளோதான்.
ஏ, இங்கே என்னமோ எல்லோ கலர் பட்டன்லாம் கொடுத்துருக்குறாங்க.
அதான் ஆன் பட்டன் ஒட்டிக்கிச்சு பாரு என்னோடது.
இப்போ இப்படி ஆன் பண்ணி தானே வைக்கணும்.
ஆன் பண்ணி நான் ஆன் பண்ணுறேன்.
லாங் ப்ரெஸ் பண்ணணுமா?
லாங் ப்ரெஸ் பண்ணு. எனக்கு ஆன் ஆயிடுச்சா?
எனக்கு ஆன் ஆகல.
அவ்வளோதான். அந்த அழுத்தி பிடி, எல்லோ எல்லோ பட்டன் அழுத்தி பிடி. ம்,
ரொம்ப நேரம் அழுத்தி பிடிக்கணுமா?
ஆமாம், ஓரளவுக்கு அழுத்தி புதுசுனா அப்படித்தான் இருக்கு.
இப்படி வச்சு
மேக்னெட் மைக்கா? ஒட்டிக்கிச்சு, ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாதிரி ஒட்டிக்கிச்சு.
ஒட்டிக்கிச்சா?
அவ்வளோதான், மைக் மாட்டியாச்சு.
இப்போ வந்து எப்படி பேசுறது?
எப்படி ஏதாவது அந்த ஃபோன் எடு.
ஏ, வீடியோ இந்த வீடியோ இதில் தானே எடுத்துட்டு இருக்கோம். இதில் போடு.
நம்ம மைக்கை போட்டு இப்போ அந்த ஃபோனில் பேசுவோம். வீடியோ எடுத்துட்டு இருக்க ஃபோனில் எப்படி கேட்குதுன்னு பாருங்க. இவ்வளோ நேரம் வந்து மைக் மாட்டாம பேசியிருக்கிறோம். மைக் மாட்டி பேச போகிறோம். எப்படி இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
மாட்டுங்க.
ஓகே, மைக் மாட்டியாச்சு.
மைக் இப்போ மாட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
எப்படி சவுண்டு கேட்குது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிளியராக இருக்கா? வேறு இந்த நாய்ஸிங் அதெல்லாம் எதுவுமே தெரில. மொத்தத்தில் ஆன் பண்ணிட்டோம்.
அந்த அந்த இன்னொன்று இருக்குங்க. அந்த
என்னது
இதான் இதே மாதிரி இன்னொன்று இருக்குல்ல நம்மக்கிட்ட
அது? வந்து டிஜிடெக் வாங்கின பிராண்டு.
மைக். அது ஒரு மைக் இருக்குது.
அது வாங்கி
இப்போ இது ஒரு மைக்கு. ஏன் ஆமாம், அந்த மைக் வந்து என்னென்னா பெருசாக இருந்தாலுமே கீழே அந்த ஒயர் தொங்குனால ஆடு ஆடுன்னு ஆடுதுங்களா, வாய்ஸே ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது.
பெருசுங்க, ரொம்ப பெருசாக இருக்கா? அப்படி இடையில இடையில சவுண்டு கட் ஆகுது.
கர கர கரன்னு அடியில் இடையில இடையில பார்த்தீங்கன்னா பாதி வீடியோவுக்கு மேலே வாய்ஸ் கேட்கல, வாய்ஸ் ஆஃப் ஆயிடுது. பார்த்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் என்னன்னு தெரியல, திடீர்னு அந்த கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. அதில் அதெல்லாம் மைக்லேயே நாங்கள் இப்போ அதை கனெக்ட் பண்ணுறதே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சத்தமாக பேசிக்கிறது, இல்லைன்னா வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் கொடுத்துக்கிறது, அப்படித்தான்.
சத்தமாக பேசிக்கிறோம்.
சரி, ஓகே, இது பரவாயில்ல. எவ்வளோ பேர் இதை வச்சுருந்தாங்க, நாங்கள் பார்த்தோம்.
நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனால் அது ரொம்ப கஷ்டம் என்னென்னா, இந்த பீஸே கிடைக்கல சரோ, அதுதான் பிரச்சனையே.
ம் அப்புறம்
ஆமாம், இது இங்கே கிடைக்கவே இல்லைங்க.
இது இல்லை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, அதான்
அதே தான் நிப்பாட்டிட்டாங்க. இதே பிராண்டில் வேறு மாதிரி மாடல் வருது, ஆனால் மேக்னெட் மாடல் கிடைக்கல.
பார்த்தோம். இதில் நெட்டில் பார்த்தோம். அது என்னமோ இப்படி கிளிப்பு மாட்டுற மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு.
எப்போ பார்த்த நீ?
அன்னைக்கு நீங்கள் காமிச்சிங்களா அன்னைக்கு ஒரு டைமு, இதுதான் அந்த மைக்கு, இதை ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு.
இந்த மாதிரி அந்த மாதிரி பார்த்தோம். அப்புறம் இடையில நானும் எல்லா பக்கமும் கேட்டு பார்த்தேன், ஆன்லைனில் பார்த்தேன், இல்லை. அப்புறம் சரி கடையிலே கேட்டு பார்த்தேன், நின்றுச்சு, ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாடல் தான் எனக்கு வேணும்னே ஒரு உறுதியாக இருந்து அப்படியே அது இதுன்னு தொலாவி பிடிச்சி கடையில் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி கேட்குதுன்னு பாருங்கள், வாய்ஸ் நல்லா இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேக்னெட் மைக் வாங்கணும் ரொம்ப நாள், ஏன்னா நிறைய பேர் ஆசை,
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா.
எவ்வளோ இது?
அதை கேட்டால் அந்த சந்தோஷம் surprise வந்து டப்புன்னு இவ்வளோ விலை போட்டு மைக் வாங்கணுமா அப்படின்னு புஷ்ஷுன்னு போயிடும். அதனால் வந்து விலை மட்டும் கேட்காது.
ஆன்லைன் ரேட்டு விட கம்மியா?
ஆன்லைன் ரேட்டோட கொஞ்சம் வச்சு தாங்க, ஆன்லைன் ரேட்டோட கொஞ்சம் வச்சு தான். கடையில் வாங்கினா ஜிஎஸ்டி போட்டு கொடுத்துருக்காங்க, பில்லோட கொடுத்துருக்காங்க, வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. ஸோ அது
அப்புறம் எதுக்கு போய் வாங்கிட்டு இருந்தோம்? அப்படி உனக்கு கேட்குதா வாங்கிட்டு வர சொல்லி?
அப்புறம் ஒரு பொருள் வாங்குறா, அந்த பொருள் வந்து ரொம்ப நாள் இருக்க வேண்டாமா, பொட்டுன்னு போகிறதுக்கா டக்குன்னு.
இன்னும் கொஞ்ச நாள் போனால் ரேட் கம்மியாயிருமில்ல.
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த இருக்கிற பீஸும் போயிடும். நீ ஏதோ ஆசைப்பட்ட அப்படிங்கிறதுக்காக மேக்னெட் மைக் வாங்கிட்டு இருந்தா என்னையுமே அடிக்கிறா.
நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லு.
சரி, நான் தான் ஆசைப்பட்டேன். சரி ஓகே, எப்படியோ உனக்கு ஓகே தானே, உங்களுக்கு ஓகே தானே, நல்லா கேட்குதுல்ல. எங்காச்சும் இந்த கடத்தெருவுக்கெல்லாம் போடுறோம்ல, வெளியெல்லாம் வீடியோஸ் போடுவோம், ரொம்ப சவுண்டு கேட்கும்,
அப்போ வேணா வந்துட்டு வெளியே எடுக்கவே முடியாது. இப்போ யார் பார்த்தாலும் இதை மாட்டிக்கிட்டு பட்டன் மாதிரி பட்டன் மாதிரி மாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
இருக்கிறதே தெரியல.
அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அது பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏ ஓகே, சூப்பர் சூப்பர். இவ்வளோ கொடுத்துருக்குறாங்க இதுக்கு.
ஆமாம், நீ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எங்கேயாச்சும் வெளியே பேசுகிறப்போ வெளியே அந்த மாதிரி காற்று சவுண்டு, வண்டி சவுண்டெல்லாம் இருக்கும்ல, அப்போ டெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு வீடியோ போடுவேன். அப்போ பாருங்கள் அந்த மைக் எவ்வளோ கிளியராக கேட்குதுன்னு.
சரி, இதெல்லாம் காமிங்க கிட்ட எடுத்து.
இது வந்து டூல்ஸ் பாக்ஸ் மாதிரி ஒரு பாக்ஸு. இதில் வந்து மைக்கும் ரிசீவர் வச்சுக்கிறது.
சார்ஜர் எப்படி போடுறது?
சார்ஜர் வந்து தான்
ஓ, இது இதில் போட்டால் இது எல்லாத்துக்கும் போகும்.
இது போட்டோம்னா அந்த மூணு உள்ளே இருக்க மூணுக்குமே இது வந்து எரிக்கும். இந்த ரிசீவருக்கு தான் என்ன பண்ணுறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல.
இதோ இங்கே
அட அதில் இருக்கா? அதான் நான் பார்த்தேன், எங்கடா அதை எங்கடா வைக்கிறது கிடமில்லையேன்னு பார்த்தேன்.
இதுக்கு சார்ஜர் இதாக போடணுமா?
இந்த ஆமாம், ஒரு இது எல்லாத்துக்குமே சி டைப் தான்
இல்லை இல்லை, இது வந்து பெருசு. இது வந்து அந்த இதில் குத்திக்கணும், அந்த அடாப்டரில்.
அடாப்டரில் சி.
அடாப்டரில் குத்தி இதில்.
அவ்வளோதான், சார்ஜ் போட்டுக்கிறது.
அவ்வளோதானா?
40 ஹவர்ஸ் போட்டிருக்காங்க. பார்ப்போம் 40 ஹவர்ஸ் நிற்குமா ஒன் டைம் சார்ஜ் பண்ணால் ஃபுல் டைமு. பார்ப்போம். 40 மணி நேரம் நம்ம வீடியோ எடுக்க போகிறது கிடையாது, அப்பப்போ தான் எடுத்து ஆன் பண்ணி வீடியோ எடுக்க போகிறோம். முக்கியமான இதுக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணால் போதும்.
அடுத்தது இது ஓகே ஓகே ஓகே, தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு.
அதுவும் மேக்னெட்டு தான், கிளிப்பில் மாட்டிக்கிறதானே.
இப்படி இப்படி வச்சு இப்படி மாட்டிக்கிறது.
ஆ
ஆ,
ஆமாம், ரொம்ப தூரம் தூக்கணும்.
மேக்னெட் எடுத்துட்டு இது இப்படி வச்சு மாட்டிக்கிறது தானே அந்த மேக்னெட்டு.
ஆ அவ்வளோதான்
ஓ
அவ்வளோதான். சரி, பத்திரமா வச்சுக்கோ, சரியா?
ஓகே. இரு, இது இது மட்டும் தானே? இது வந்து இந்த கழுத்தில் மாட்டுறதா?
ஆமாம், அதுக்கு கழுத்தில் மாட்டுறது ரெண்டும் ஒன்றுதே.
இத்தனை கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இத்தனை இருக்குது இதுக்கு. இது வந்து என்னமோ பஞ்சு மாதிரி இருக்குது. பார்க்கல, இரு எடுத்து பார்க்காம வாங்கிட்டு வந்துருக்குற.
பாரு பாரு, எடுத்து பாரு. நான் அதெல்லாம் ஓப்பனே பண்ணி பார்க்கல.
சௌரி முடி மாதிரி இருக்குது.
என்ன சௌரி முடி கொடுத்துருக்குறாங்க?
ஏ
அதுக்குள்ளே ஏதாவது போட்டு வச்சுக்கிறதா?
இல்லை,
கரடி தலை மாதிரியே இருக்குது.
இப்படி இது மேலே வச்சுக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப காற்று சவுண்டு கேட்டால் இது பண்ணுறதாட்டிருக்கு.
ஆ, இதை வச்சு இப்படி கேட்குறதா என்ன?
இது ஆ கேட்டுக்கிறது.
அது அதைத்தான் பாருங்க, இங்கே கொடுத்துருக்குறாங்க ஓட்டை, தெரியுதா?
ஆ
ஓ, அந்த மைக்கு இதுக்குள்ளே போட்டுக்கிறதோ?
இதுக்குள்ளே போட்டுக்கிட்டு அப்படியே நிற்கும், விழுந்துடாதில்ல, அப்படியே நம்ம பேசிக்கலாம்.
ம், இப்போ இதை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டோம்னா இது மறைஞ்சிக்கும். இந்த இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ அந்த மாதிரி மைக் இருக்க தெரியாது, நல்லா சவுண்டு கிளியராக கேட்கும்,
கரெக்டா? ஆ ஆ, என்னமோ ஒரு புதுசாக நியூ டிசைன் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கிறாங்க.
காமெடியாக இருக்கும்.
ஓகே மாமா, சூப்பர் மாமா.
ஓகே ஓகே ஓகே, உருப்படியாக ஒரு நல்ல விஷயம் வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதை பத்திரமா வச்சுக்கிறதா நம்ம கையில் இருக்குது.
நீ தான் சொல்லு,
காடே மேடன்னு ஓட்டோம்னா எல்லாம் பிஞ்சுக்கிட்டு போயிடும்.
நீ தான் அங்கேயும் நீ தூக்கிட்டு சுற்ற போகிற.
அதனால் பத்திரம் பத்திரம்
அப்புறம் இதெல்லாம் இதில் போடுறது, இதில் போடுறதா?
இதில் போட்டு
வாயடைச்சு போயிட்டேன் மாமா.
அடைச்சிருவா, வாய் அடைச்சி போயிடும் எனக்கு தெரியும்.
இதெல்லாம் இதில் அள்ளி போடுறதா?
ம் அதான் அதில் எடுத்து போடு, எடுத்து போடு, அப்புறம் போட்டுக்கலாம். நீ வீடியோ எடுத்து போடு, அப்புறம் பேசிக்கலாம். வீடியோ ஓடிக்கிட்டு கிடக்குது.
உள்ளே போட்டேன். இது வந்து இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து என்ன வைக்க போகிறோம்? இந்த ரெண்டு மை ஸ்பீக்கரு
ரெண்டு மைக்கும். ஆமாம், அந்த ரிசீவர் அது வச்சுரு, அது தேவையே இல்லை.
தேவையில்லையா?
கரண்ட் வந்துருச்சு.
கரண்ட் இப்போ தான் வந்துருக்கு. இதை வச்சுக்கணும். ரெண்டு மைக் வச்சுக்க போகிறோம். இது கூட சேர்ந்து இன்னொன்று அதில் குத்தி இருக்கோமா?
ம்
ஓகே, சூப்பர். வாங்கிட்டு வந்தீங்கடா
இது கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூர்லையா?
ஆமாம், அங்கே தானே போனேன், கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
சொல்லவே இல்லை.
எங்கே மைக் வாங்குறேண்ணா சொல்லி வச்சுட்டு ஃபோன்லேயே எல்லாத்தையும் கேட்டு டீல் பண்ணியாச்சு.
நீ என்கிட்ட சொல்லவே இல்லையா?
உங்கள்கிட்ட சொன்னால் அதை எப்படி சர்ப்ரைஸ் பண்ண முடியும்? என்ன கிறுக்கு கேள்வியாக இருக்குது. சர்ப்ரைஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிற ஆளுங்காமல் தெரியாமல் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அதை எப்படி சர்ப்ரைஸ் ஆகுது? பிடிச்சிருக்குதா? நீ நினச்சது கிடச்சிருச்சு. சந்தோஷப்பட வேண்டிய நேரம், கேள்வி கேட்க வேண்டிய நேரம் கிடையாது.
ம்,
ஓகேவா?
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது surprise வீடியோ வந்து எப்பவுமே இப்படி தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட எங்கள் கார்த்தி சாரோட surprise வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னடா surprise வீடியோவாட இது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க தெரியும். சில பேர்த்துக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்காகவே இந்த surprise வீடியோ வந்து நாங்கள் டெடிகேட் பண்ணுறோம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். இப்போ இந்த மைக் போட்டு தான் பேசியிருக்கோம். இதோட வாய்ஸுக்கு முன்னாடி இந்த வாய்ஸ்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி மைக் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம் நிறைய பேர் இருப்பீங்க, சொல்லுங்கள். நாங்கள் வேணால் சொல்கிறோம் எங்கே வாங்கணும் அப்படின்ட்டு. எனக்கு தெரியாது, நீ இவர்கிட்ட தான் நான் கேட்கணும், சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் எங்கேன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறோம்.
ஓகேவா?
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
உங்களை இந்த வீடியோ பெறுவது உங்கள் கார்த்தி சார்.
உங்கள் கார்த்தி Saro.
பாய்.
பாய்.